மரியரக்ஷன் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் ஆறுமுகத்தான் குளத்தைச் சேர்ந்த ஜெயரூபன் அவர்களுக்கான மலசலகூடம், அதாவது நாற்பத்தி ஆறாவது மலசலகூடம், லண்டனைச் சேர்ந்த மாலா மற்றும் மரியரக்சன் அவர்களோட நிதி பங்களிப்பில் இருபத்தேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையெழுப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று அவர்களிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. இரண்டு முறை நாங்கள் இங்கு வருகை தந்திருந்த போது அவர்கள் இல்லை. இன்றைய தினம் வந்து இன்றைய தினமும் இந்த பயனாளி இல்லை. அவர் பிள்ளைக்கு வருத்தம் என்று இன்றும் வைத்தியசாலை கொண்டு சென்றுள்ளதாகவும் அவரது மகன் தான் பயனாளி என்பதையும் அதற்காக தான் நன்றி கூறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக வந்து உங்களோட மகன் இந்த குடும்பத்திற்கு வந்து இந்த மலசலகூடம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதற்கான நிதியை வந்து உங்களை எங்களுக்கு வந்து மாலா, லண்டனை சேர்ந்த மாலா வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக நீங்கள் எங்களோட வன்னிமைந்தன் தளத்திற்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எனது மகன் இவ்வளவு காலமும் toilet இல்லாமல் நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில் இதாக இருந்தவர், பயனாளி இல்லாமல். ஆனால் உங்கள் உதவியோட இந்த toilet உதவியை நீங்கள் தந்ததுக்கு அவர்களுக்குரிய நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். எனது மருமகளை நீங்கள் சந்திக்க வரும்போது பிள்ளையை ஹாஸ்பிட்டல் வச்சிருந்த காரணத்தால் உங்களால் சந்திக்க முடியவில்லை. இன்றும் அதே சூழ்நிலையில் இருப்பதால் அவர்களுக்காக அந்த நன்றியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் அந்த நன்றியை தெரிவிக்கிறதே எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு உதவி ஒருத்தர் செய்கிறது பெரிய ஒரு விஷயம்.
ஓ
அவங்களுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டியது எங்களோட கடமை.
ஓ
இவ்வளோ காலம் எங்களுக்கு இல்லாத ஒரு உதவி திட்டம் வந்து எங்களுக்கு கிடைக்கக்குள்ள அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது எங்களோட கடமை.
ஓ.
அந்த கடமையை உணர்ந்து வந்து நீங்கள் நன்றி தெரிவிச்சிருக்கிறீங்க அக்கா. மிக்க நன்றி எங்களுக்கு இந்த உதவிக்கு நன்றி தெரிவிச்சமைக்கு. வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் நாற்பத்தாறு உதவியவர் மாலா லண்டன். மேலதிக நிதியுதவி மரியரக்ஷன். இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கையெழுப்பு செய்யப்பட வேண்டிய இந்த மலசலகூடம் இரண்டு முறை இங்கு வருகை தந்தும் அவர்கள் இல்லை என்ற காரணத்தினால் அவர்களுக்கு இது கையெழுப்பு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று அவர்களுக்கு இந்த மலசலகூடம் வந்து கையெழுப்பு செய்யப்படுகின்றது.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா.
உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ.